உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் ஒன்றாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October எட்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. ரெண்டாம் தேதி விஜயதசமி வருது. நாலாம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை. இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த பன்னிரெண்டு ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
Kanni சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு நம்ம ராசி பலன் இந்த மாத ராசி பலன் பார்க்க போகிறோம். October மாதத்துக்கு உள்ளது. கன்னி ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன். அவர் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். செவ்வாயோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறார். செவ்வாய் யாருன்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் எட்டு குடையவர். பொதுவாக இப்போ செவ்வாய் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் புதனோடு இணைஞ்சு அங்கே தான் இருக்க போகிறார். இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே மூன்றாம் இடத்துக்கு போக போகிறார். அப்போ இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்டவராக செவ்வாய் இருப்பார். அப்போ இந்த இருபத்தி ஏழாம் தேதி வரை செவ்வாய் உங்கள் ராசினோடு இணைந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதனால் எட்டுக்குடையவனாக செவ்வாய் விளங்கி கொண்டிருப்பார். அப்போ செவ்வாய் வந்து எட்டுக்குடையவனாக இருந்து அவருடைய பார்வைகள் எல்லாம் எங்கெங்கே விழுகுதோ அதற்கு தகுந்த மாதிரியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ செவ்வாய் முதல் பார்வையாக நான்காம் பார்வையாக ஐந்தாம் வீடை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக எட்டாம் வீடையே பார்க்கிறார். எட்டாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடை பார்க்கிறார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிநாதன் செவ்வாயோடு இணைந்ததால் செவ்வாய்க்குரிய குணாதிசயங்களை நீங்கள் பெறுவீங்க. ஏன்னா செவ்வாய் மிகப்பெரிய வலிமையான கிரகம், புதனை விட மிக வலிமை வாய்ந்த கிரகம். நீங்கள் சாதுரியமாக பேசி ஒரு காரியத்தை சாதிக்க நினைப்பீங்க. அவர் வந்து அடித்து தான் ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைப்பார். எந்த வேலை சீக்கிரமாக நடக்கும்னு பாருங்கள். நீங்கள் பொறுமையாக போய் ஒரு காரியத்தை பேசி யோசித்து அங்கே எதை எப்படி நம்ம நீங்கள் சம்மந்தப்படாத மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு அதை முடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அவர் டைரெக்டாக போய் ரெண்டு அறையை கொடுத்து வாங்க வேண்டியதை வாங்கிட்டு வந்துடுவார். அப்படிப்பட்ட கிரகத்தோட உங்கள் ராசிநாதன் சேரும்போது நீங்கள் எப்படி மாறுவீங்க அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ நீங்களும் அது மாதிரி தான் இப்போ இருக்க போகிறீங்க. ஆனால் புதன் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடை பார்க்கிறார். உங்கள் ராசிநாதன் எட்டுக்குடையவனோடு சேர்ந்து செவ்வாயும் எட்டாம் வீடை பார்க்கிறார். அப்போ முடிக்க முடியாத பிரச்சனைகளை கூட முடிப்பதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருக்கிறது. எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுத்தார்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையாக போனீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு சகித்து கொண்டு போனீர்களோ, அந்த சகிப்புத்தன்மையெல்லாம் இப்பொழுது காணாமல் போகப் போகிறது. வீறு கொண்டு எழுந்த சிங்கமாகச் சென்று நீங்கள் வேட்டையாடப் போகின்றீர்கள் என்பதுதான் இப்பொழுது உள்ள சூழ்நிலையாக இருக்கிறது. அப்போ என்ன வந்தாலும் பார்த்துக்குறோம், நாளைக்கு ஒரு கேஸ் ஆனாலும் பரவாயில்ல, நாளைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, இப்போ அதை முடிச்சே தீரணும், இத்தனை வருஷமாக கடந்து கஷ்டப்பட்டுட்டோம், இனி விடக்கூடாது, ஆழம் என்ன தான் பார்த்துருவோம், இறங்கிடுவோன்ற முடிவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. சரியா? அப்போ நீங்கள் சரி இறங்கிட்டீங்க, ஜெயிச்சிருவோமா தோற்றுருவோமா அப்படின்னு பார்க்கும்போது ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க, தோக்க மாட்டீங்க.
அதில் நூறு சதவிகிதம் உத்தரவாதம் நான் கொடுக்குறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எட்டுக்குடையவனோடு இணைஞ்சு பார்க்குறீங்க, சரிங்களா? எட்டுக்குடையவனோடு இணைந்து பார்க்கின்ற பொழுது நாம் தான் வெற்றி பெறுவோம் ஒழிய நம்மை எதிர்ப்பவன் வெற்றி கொள்ள முடியாது. ஏன்னா வம்பு வழக்கில் சிக்க வச்சு நம்மளை சிறைப்படுத்தணும், நம்மளை கைகாலை உடைச்சி நம்மளை முடக்கி போடணும்னு நினைக்கிறவங்களை வந்து அவங்களுக்கு சாதகமாக கிரகம் இருந்தால் தான் அது நடக்கும். இப்போ கிரகம் நமக்கு சாதகமாக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் நாம் வந்து செயல்திறனை அதிகப்படுத்தி முடிக்க வேண்டிய பிரச்சனைகளை முடித்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்திலே உங்களுக்கு அதிக பிரச்சனைகள் வராமல் தானாக எல்லாம் சரியாகிவிடும். என்ன புள்ளி மழையாக நினச்சான், பெரிய ஆள் நினச்சான், போய் நின்றோடனே கல் நம்மகிட்ட இப்படி சரண்டர் ஆகிட்டானே அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் மற்ற நேரத்தில் போனால் அதெல்லாம் சரண்டர் ஆக மாட்டார். நமக்கு யாரு கூட போகிறோம், நம்ம யாரை பேக்ரவுண்டை கூட்டிகிட்டு போகிறோம், அவரை பார்த்தோன்னா தான் அவர் சரண்டர் ஆவார். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன், சரிங்களா? இந்த டயத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். வாய்ப்புகள் நம்மளுக்கு நிறைய இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம். இந்த கன்னிராசிக்கு பத்தாம் வீடு என்பது தொழில் ஸ்தானம். அந்த வீட்டிற்கு அதிபதியாகவும் புதன் தான் வர்றாரு. அப்போ தொழில் சார்ந்து நீங்கள் எடுத்த முயற்சிகளில் எத்தனை பேர் முட்டுக்கட்டை போட்டிருப்பாங்க, எவ்வளோ பேர் இடைஞ்சல்ல இருந்திருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே பத்தாம் வீட்டில் குரு இருக்கார். குரு வந்து என்ன செய்வாருன்னு சொன்னால், அந்த தொழில் பொதுவாக எங்கே போய் குரு உட்காரோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் அந்த இடத்த முடக்கி போடுவார், சரிங்களா? அவர் பொறுமையாக நல்லதை நியாயமாக செய்ய, நீ தான் ஓம்பாட்டு இஷ்டத்துக்கு அடாதோடையாக செய்யக்கூடாதுன்றதில் அவர் கவனமாக இருந்து அங்கே வழி நடத்துவார். அப்போ என்னன்னு சொன்னால், உங்களால் செயல்திறனை அதிகமாக நீங்கள் காட்ட முடியாது. அப்போ அந்த பத்தாம் இடமும் கொஞ்சம் வலிமை குன்றி இருந்து பிரச்சனைக்குரியதாக இருப்பதனால் இப்பொழுது அந்த குரு பகவான் அங்கே இருந்து வெளியே வரப்போகிறார் பதினொன்றாம் வீட்டு லாபஸ்தானத்திற்கு. அதனால் பத்தாம் வீடும் இப்பொழுது சிறப்புறப் போகிறது. பத்து குடையவனாக விளங்கக்கூடிய புதன் இப்போது ரொம்ப சிறப்பான ஆக்டிவேஷனில் இருக்கிறார். ரொம்ப வேகமாக செயல்படக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்துட்டார். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு தொழில் சார்ந்த எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இந்த கன்னிராசி சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் கன்னியில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். உங்களுக்கு நிறைய பயணங்கள் கிடைக்கும். பதினெட்டாம் தேதி வரைக்கும் வெளியூர் பயணங்கள் நிறைய இருக்கும். நீங்கள் அதன் மூலியமாகவும் சில நன்மைகளும் அடையலாம். அதே நேரத்தில் சில செலவுகளையும் நீங்கள் அதிகரிப்பதாக காணலாம். இப்போ லாபஸ்தானம் வலிமையடைய போகுது. உங்களுக்கு வந்து பதினொன்றாம் வீடு வலி வலிமையடைய போகுது. பதினொன்றாம் வீட்டில் குரு உச்சபலம் அடைய போகிறார். உங்கள் ராசிக்கு நான்கு குடையவன் மற்றும் ஏழு குடையவன். அப்போ பெண்கள் வழியிலிருந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்க போகுது. அம்மா கிட்ட இருந்து, மனைவி கிட்ட இருந்து, அல்லது கணவன்கிட்ட இருந்து, அல்லது தகப்ப உங்களுடைய கணவன் வழி தாய்கிட்ட இருந்து இப்படிலாம் உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்க போகுது இந்த கன்னிராசி சேர்ந்த ஆண் பெண்களுக்கு. அதனால் நூறு சதவிகிதம் ஒரு அருமையான வாய்ப்புள்ள மாதமாக இந்த கன்னிக்கு விளங்கிக்கிட்டு இருக்குது. திருமணத்திற்கு காத்திருக்கின்ற உறவுகளுக்கு கன்னிராசிக்கு தடைப்பட்ட திருமணங்கள் நடந்து முடிந்துவிடும். அதேபோல் குழந்தை பேர் இல்லாமல் காத்திருக்கின்ற அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும் இப்பொழுது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் வந்து அடுத்து உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறாரு. அந்த வீட்டிற்கு செவ்வாய் பார்வை விழுகிறது, உங்கள் ராசிநாதன் பார்க்குறாங்க. அதனால் நூறு சதவிகிதம் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கின்றது. சனி பகவான் என்னதான் உங்களுக்கு சில நேரங்களில் சில தொல்லைகளை கொடுத்தாலும் கூட இனிமேல் அந்த வாய்ப்புகள் குறைகின்றது. உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு நிறைய இருந்துச்சு, இப்போ மன ரீதியான பிரச்சனைகள் இருந்துச்சு. ஏன்னா சனி வந்து ஆறாம் இடத்துல வக்கரபலம் அடைந்து எட்டாம் இடம் பார்த்துட்டு இருக்கிறார். குறிப்பாக சொல்லப்போனால் வயோதிகர்கள் அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உடல் வலி பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி தொழிலில் நம்ம கான்ட்ராக்ட் ஒர்க் பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த வேலை வாய்ப்பும் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் உருவாகுது. அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் சிறப்பான ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகின்றது. ஆனால் இந்த மாதம் என்பது ஒரு அற்புதமான மாதம், பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.